இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Even நாங்கள் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் இது வந்து எல்லாரும் ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து செய்கிற ப்ரோக்ராம்.
இரத்த தானம் வழங்க தயங்க வேண்டாம், உயிர்களை காப்போம். இயற்கை பேரிடர் உட்பட பல்வேறு துயர சம்பவங்களின் போது பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுகின்றன. அதேபோல காயம் அடைந்திருக்கின்ற மக்களுக்கு ரத்தம் வழங்குவது மிக முக்கியமான பணியாகும். எனவே பொதுமக்கள் இரத்த தானம் வழங்க தயங்கக்கூடாது என்று வலியுறுத்தப்படுகிறது. கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில் சபை ஏற்பாட்டில் பெட்டலிங் ஜெயாவில் உள்ள பிஏசி கல்லூரியில் இரத்த தான நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த வர்த்தக சபை சமூக நலப்பிரிவின் தலைவர் செல்வராஜு ஏற்பாட்டில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். நாட்டில் உள்ள இரத்த வங்கிகளில் போதுமான அளவு இரத்தம் இல்லை என்பதால் ஆபத்து அவசர வேளைகளில் நோயாளிகளை காப்பாற்ற அதிக அளவில் இரத்தம் தேவைப்படுகிறது என்று அரசாங்கம் வலியுறுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் இரத்த தான நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து வருகிறோம். மக்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும். இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மட்டுமல்ல, தீபாவளி போன்ற பெருநாள் காலங்களில் வசதி குறைந்தவர்களுக்கு உணவு கூடைகளை வழங்கி வருகிறோம் என்று செல்வராஜு கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்வராஜு. கோலாலம்பூர் இந்தியன் வர்த்தக சம்மேளனத்தின் சிஎஸ்ஆர் பகுதி சேர்மேன். இன்றைக்கு நம்ம வந்து பிரிக்ஃபீல்ட் ஏசியா காலேஜ் கூட இணைந்து ரத்த தானம் கேம்பெயின் வந்து இன்னைக்கு நம்ம செய்கிறோம். இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு ரத்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேம்பெயின் வந்து ஒரு விழிப்புணர்வு நம்ம மக்கள் மத்தியில், ஏன்னா ரத்தம் பற்றாக்குறையினால இதை வந்து நம்ம ஒரு சிஎஸ்ஆர் பகுதியில் Kuala Lumpur Indian Chamber of Commerce வந்து செய்கிறோம். ஸோ திரளாக மக்கள் வந்து இங்கே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து மிக்க நன்மை நம்ம உடலுக்கு. ஏன்னா ரத்த தானம் பண்ணுற ஒரு கேம்பெயின் வந்து நம்ம அடிக்கடி செய்யணும். Because அரசாங்கம் வந்து ரத்த தானத்தை பற்றி ரொம்ப வலியுறுத்துறாங்க. ஸோ ரத்த தான வங்கியில் வந்து கூட ரத்தம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்ம இந்த முயற்சி அந்த வேலையில் எடுத்திருக்கோம். உங்களோட ஆதரவும் அன்பும் என்றைக்கும் நம்மளுக்கு இருக்கணும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யும் போது. சிஎஸ்ஆர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சமூக நல திட்டங்கள் வந்து நிறையா செய்கிறோம். வருஷ வருட வருடந்தோறும் வந்து நம்ம சமூக நல திட்டம் வந்து தீபாவளி நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நம்ம சாப்பாடு கூடை இந்த மாதிரிலாம் கொடுப்போம். நம்மளோட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு டேர்ம் வந்து நம்ம நிவாஸ் ராகவன் வந்து நம்மளோட தலைவராக இருக்கிறதுனால அவரோட தலைமையில வந்து இன்னைக்கு இந்த வாட்டி வந்து நம்ம ரத்த தான நிகழ்ச்சி இந்த வருடம் செய்கிறோம். அடுத்த வருடம் நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி அடிக்கடி செய்கிறதாக எண்ணம் எண்ணம் இருக்கு. பட் டிபெண்ட்ஸ், நம்ம நிறைய சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் நிறைய வகையில் வந்து மக்களுக்கு நல்லது செய்யறது மாதிரியே நம்ம நிகழ்ச்சிகள்லாம் செய்வோம். நன்றி, வணக்கம்.
அதே வேளையில் பள்ளிகள் மற்றும் அரசாங்க மருத்துவமனைகளில் இரத்த தான நிகழ்ச்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த வர்த்தக சபையின் கௌரவ செயலாளர் மோகனா சின்னத்தம்பி தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் மோகனா. I'm the Secretary General of Kuala Lumpur Selangor Indian Chamber of Commerce and Industry. நம்ம வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு வருஷமா வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கோம். இந்த சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் வந்து part of our community project. நிறைய பேர் கேட்பீங்க, நீங்க ஒரு பிஸ்னஸ் சேம்பரா இருந்து ஏன் இந்த ப்ரோக்ராம் செய்றீங்கன்னு. நம்மளோட தலைமுறைக்கும் நம்மளோட பொது நல வந்து வந்து ரொம்ப முக்கியம். ஈவன் நாங்கள் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் இது வந்து எல்லாரும் ஒரு கம்யூனிட்டியா சேர்ந்து செய்யற ப்ரோக்ராம். இது ஒரு தனிநபரோட செயல் இல்லை, இது வந்து ஒரு கூட்டணி. ஸோ இதுல வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்ம வந்து ரத்த தானம் கொடுக்கறதும், ஒரு டாக்டர் சொன்ன மாதிரி டென்டல் செக்அப் பண்றதும் நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எது செய்யணுமா இருந்தாலும் நம்ம உடல் நலம் நல்லா இருந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். On behalf of the chamber, எங்களோட கவுன்சில் மெம்பர்ஸ், எக்ஸ்கோ, இது வந்து நாங்கள் welcome பண்றோம். பொது யாரா இருந்தாலும் தயவு செய்து உங்க ரத்த தானத்தை வந்து கொடுங்க. இது வந்து ஒரு நல்ல திட்டம், இது தொடரணும். சேம்பர் மூலியமா எங்களால என்னென்ன சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் செய்ய நிறைய செஞ்சிருக்கோம். ஸ்கூல் சில்ட்ரனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஃப்ளட் கேம்பிங் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அடுத்த கட்டத்துக்கு வந்து we are doing blood donation. இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. அட் சூன் அஸ் ஃபியூச்சர்ல வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். Thank you.
நான் டாக்டர் பிரியா, ரெசிடென்ட் டென்டல் பிஜேலேருந்து வரேன். டென்டல் வந்து is very important because உங்களுக்கு பல்லு இல்லாட்டி சாப்பிட கஷ்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மைல் கூட எல்லாம் ஈவனாக இருக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையை முதல்ல நம்ம அட்ரஸ் பண்ணிடலாம். அது ரொம்ப பெருசாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் ட்ரீட்மெண்ட்டும் எக்ஸ்பென்சிவ் ஆயிரும். அதுவும் இல்லாமல் சம்டைம்ஸ் பல்லு போயிடும். ஸோ நீங்கள் ஏர்லியாகவே செக் பண்ணுங்க. பல்லு ஒழுங்கா இல்லாட்டி உங்களால் சாப்பாடு ஒழுங்காக மென்று முழுங்க முடியாது. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஏர்லி ஏஜ்லேருந்து நீங்கள் கம்ஸை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓல்ட் ஏஜ் வரைக்கும் நல்லா பல்லு இருக்கும்.
தீபாவளி பெருநாள் ஆண்டுக்கு ஒரு முறை வந்தாலும் வசதி குறைந்த இந்திய குடும்பங்களுக்கு உதவும் மனப்போக்கு அனைவரிடமும் மேலோங்க வேண்டும் என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு வலியுறுத்தினார். அந்த வகையில் கோலாலங்காட் தொகுதி மாய்கா ஆண்டுதோறும் மாவட்டத்தில் உள்ள வசதி குறைந்த முன்னூறு இந்திய குடும்பங்களை அடையாளம் கண்டு அவர்களை மகிழ்விக்கும் வகையில் பேரங்காடியில் தேவையான பொருட்களை வாங்க பட்டுச்சீட்டை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது என்றார். எனவே நாம் இந்தியர்கள் என்ற பார்வையில் அந்த தீபாவளி திருநாளை கொண்டாடும் இத்தருணத்தில் அனைவரது இல்லத்திலும் சந்தோஷம் பொங்க இதுபோன்ற உதவிகளை தொடர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
பந்திங் தேவான் ஸ்ரீ ஜுக்ரா மண்டபத்தில் குலலங்காட் தொகுதி மஇகா ஏற்பாட்டிலான முன்னூறு பேருக்கு தீபாவளி பட்டுச்சீட்டு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய போது அவர் இவ்வாறு கூறினார். தாம் ஒரு மடானி அரசாங்கத்தின் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தாலும் இன்று மஇகா நடத்தும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள காரணம் மஇகா அன்று இல்லை என்றால் இன்று நாட்டில் ஒரு தமிழ் பள்ளி இருந்திருக்காது. எனவே நாம் என்றும் பழைய வரலாற்றை மறக்கக்கூடாது. கால ஓட்டத்தில் பல மாறுதல் இருந்தாலும் வரலாற்றை யாரும் மாற்ற முடியாது, மறைக்க முடியாது என்றார் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு. சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் சிலாங்கூர் மாநில தொடர்பு குழு தலைவர் டத்தோ சங்கர் மற்றும் ஏற்பாட்டு குழு தலைவர் ரே ஸ்ரீதரன் சிறப்புரை ஆற்றினார். பற்றுச்சீட்டு கிடைக்கப்பெற்ற அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா பட்டுக்கடையின் உரிமையாளர் பத்துமலை சேலை வேஷ்டி வழங்கி சிறப்பித்தார். நிகழ்வில் சுமார் ஆயிரம் பேர் கலந்து சிறப்பித்தனர். சிலாங்கூர் மாநிலத்தில் முடக்கம் காணப்பட்டுள்ள வீடமைப்பு திட்டங்களை மாநில அரசாங்கம் கட்டம் கட்டமாக தீர்த்து வைப்பதற்காக முயற்சிகளை எடுத்து வருவதாக மாநில வீடமைப்பு துறை ஆட்சிக்குழு உறுப்பினரும் தஞ்சோங் சிப்பாட் சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ பொரான் பின் அமான் ஷா தெரிவித்தார். பல வீடமைப்பு திட்டங்கள் பல்வேறு காரணத்தால் முடக்கம் காணப்பட்டாலும் அத்திட்டத்தை மீண்டும் முழுமை அடைய மாநில அரசு வீடுகளை வாங்கியவர் மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு இடையில் ஒரு சுமூகமான முறையில் அத்திட்டத்தை தொடங்க பெரும் பங்காற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் முடக்கம் காணப்பட்டுள்ள வீடமைப்பு திட்டங்கள் உடனடியாக மீண்டும் தொடங்கப்படுவது சாதாரண காரியம் அல்ல. அதிலும் வீடு வாங்கிய குடும்பத்தின் அனுமதி, மேம்பாட்டு நிறுவனத்தில் நிலைப்பாடு ஆகியவற்றை முழுமையாக ஆராயப்பட வேண்டும் என்றார். பந்திங் ஏகான் சேவ் பேரங்காடியில் தீப திருநாளை முன்னிட்டு வறிய நிலையில் உள்ள முன்னூற்று ஐம்பது இந்திய குடும்பங்களுக்கு இருநூறு வெள்ளி மதிப்பிலான தீபாவளி பற்றுச்சீட்டை வழங்கிய பின் அவர் நிருபர்களிடம் கூறினார். குறிப்பாக மோரிஃப் பகுதியில் உள்ள டூசான் டுரியான் தோட்ட தொழிலாளர்களின் சொந்த வீடமைப்பு திட்டம் முடக்கம் காணப்பட்டு பல வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. தற்போது மாநில அரசாங்கம் பலமுறை வீடுகளை வாங்கிய முன்னாள் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுவிட்டது. மாநில அரசு திட்டத்தை முழுமை பெற பல்வேறு அணுகுமுறையை கையாண்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், அன்றைய விலையில் அந்த வீட்டின் விலை இருக்க வாய்ப்பில்லை என்றும் தற்போது அதன் விலை மாற்றம் ஏற்படலாம் என்றார் அவர். மேலும் பேசிய அவர், தீப திருநாளை முன்னிட்டு மாநில அரசாங்கம் இந்தியர்களின் சுமையை குறைக்க இந்த உதவியை வழங்குவதாகவும் தொடர்ந்து மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு எப்போதும் முன்னுரிமை வழங்கப்படும் என்பதால் தீபாவளி திருநாளை கொண்டாடும் இந்தியர்கள் சிக்கனமான முறையில் செலவு செய்வதோடு தங்கள் பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்தும்படி அறிவுறுத்தினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.